வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. சரி, உங்களுடைய வாழ்க்கை எப்போவுமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்ல யோகமான காலங்கள் போகணும். லக்கணத்தில் குரு இருந்தாலோ இல்லை சுக்கிரன் இருந்தாலோ ரொம்ப யோகமான ஒரு அமைப்பு கிடைக்கும். ஆனால் அந்த காரகத்துவம் தான் கிடைக்குமே தவிர எந்த லக்கணத்தில் யார் இருந்தால் சிறப்புங்கிறது அவங்களுடைய லக்கணத்தை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய அணி இப்போ துலா லக்கணமாக இருக்குது. துலா லக்கணம் ரிஷப லக்கணம். இந்த லக்கணத்துக்கு குரு இருந்தால் யோகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. அதாவது இந்த லக்கணத்துக்கு அவர் வந்து உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்கு எட்டு கூடியவராக இருப்பார், அஷ்டம ஸ்தானாதிபதி. அப்போ என்னென்னா காலம் ஃபுல்லாக ஏதாவது ஒரு அவமானங்களை சந்திச்சு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா லக்கணத்துக்கு அவர் ஆறு கூடியவர். அப்போ ஆறு கூடியவர் எட்டு கூடியவருடைய தசாபுத்திகள் வந்தாலே நமக்கு வந்து ஒரு மைனஸ் தான் தவிர ப்ளஸ்ஸு கிடையாது. அப்போ எந்த லக்கணத்துக்கு யார் இருக்கணுங்கிறது ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. இன்னார் இருந்தாங்கன்னா இவங்க இருந்தாங்கன்னா இது ஜெயிக்கும், இவங்க இருந்தாங்கன்னா இது தோக்கும். இப்படி தான் பார்க்கணுமே. எல்லா லக்கணத்துக்கும் குரு இருந்துட்டால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா குருவும் வந்து ஒரு எதிரி கிரகம் தான். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அன்னைக்கு குரு வந்து பயங்கரமான எதிரி கிரகம். சரிங்களா? நீங்கள் அப்படி தான் உணரணுமே. அதேமாதிரி துலா லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் எப்படி எதிரியோ அதேமாதிரி சாரி துலா லக்கணத்துக்கு குரு எப்படி எதிரியாக இருக்காங்களோ அதே மாதிரி வந்து தனுசு மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் எதிரி. ஆமாம், ரெண்டு பேருமே குரு பகவான் தானே. அதாவது இவர் தேவ குரு, அவர் அசுர குரு. ஆனால் ரெண்டு பேருமே எப்படி வந்து எதிரியாக இருப்பாங்க அப்படின்னா அவங்கவுங்க ஆதிபத்தியம்னு ஒன்று இருக்குல்ல. காரகத்துவ நன்மைகள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து துலா லக்னத்துல குரு உட்காந்துட்டாரு, ரிஷப லக்னத்துல குரு உட்காந்துட்டாரு, உங்களுக்கு காலமுள்ள பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பேரு கிடைக்கும். ஆனால் எல்லாமே கிடைச்சாலும் ஒரு அவமானம் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். என்ன அவமானம் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ துலா லக்னத்தில் ஆறு கூடிய எதிரி இருப்பாங்க. இப்போ வந்து கணவனால் மனைவி மனைவி வரக்கூடிய மனைவி எதிரியாக வந்து அமைவாங்க, கணவனே எதிரியாக வந்து அமைவாங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துலா லக்னத்தில் குரு உட்காந்துட்டாரு, கணவன் மனைவி எதிரி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பணமே எதிரியாக இருக்கும். பணம் எங்கே போனாலும் எ நீங்கள் என்ன தொழில் ஸ்டார்ட் பண்ணாலும் வச்சாலும் உங்களுக்கு பணத்தை கடன் வாங்க வைக்கிறது, கடன் வாங்கி கடனாலேயே அவமானப்படுத்துறது. எப்போவுமே இந்த குரு வந்து பணத்தாலே எதிரி தன்மையை கொடுப்பாரு. அதே வந்து தனுசு லக்கணம் மீன் லக்கணத்துக்கு சுக்கிரன் உட்காந்துட்டா பெண்ணாலே எதிரி தன்மையை கொடுப்பாரு.
பெண்ணு, ஆடம்பரம், ஸோ ஆடம்பரமான விஷயங்களை உங்களுக்கு எதிர்த்தன்மையை கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுக்கு எதிரிகளை கொடுத்துட்ருக்கோம் இந்த கிரகம். இப்படி உங்களுக்கு பல வகையில் வந்து இந்த த லக்கணத்தில் வந்து குரு இருந்தாலோ இல்லை சுக்கிரன் இருந்தாலோ இந்த மாதிரி எதிர்த்தன்மை கொடுத்துட்டே வரும். சரி, ஓகே, இவங்க ரெண்டு பேரும் இல்லைங்க, நான் வந்து ஒரு விருச்சிக லக்கணம், எனக்கு யார் இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் உங்களுக்கு குரு இருந்தால் நல்லாயிருக்கும், சனி இருந்தால் சுத்தமாக வேஸ்ட்டு. ஆனால் இந்த விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு ஒரு யோகம் என்னென்னா, குரு இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் யோகம், அது அது பெரிய யோகங்க. அப்துல் ரஹ்மான் வணக்கம் சார். சார் ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு போட்டீங்க, டைம் போடுங்க, டைம் போட்டால் தான் பார்க்க முடியும். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு யார் இருந்தால், இந்த விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்துக்கு குரு இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் யோகம். ஏன்னா குரு வந்து விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் உடையவர். அதே மேச லக்கணத்துக்கு குரு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒம்பது, அதாவது ஒம்பது கூடிய பாக்கியாதிபதி, பன்னெண்டு கூடிய விரையாதிபதி. இந்த விரைய வேலையை கம்மியாகவும் லக்கணத்தில் இருக்கும்போது பாக்கியாதிபதி வந்து அதிகப்படியான நன்மைகளும் கொடுக்கும். ஸோ பாக்கிய ஸ்தானம் பலமாகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கிரக நிலைகள் வந்து இது ஏன் வந்து சுக்கிரனும் நன்மை குருவும் நன்மை அப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு கூடிய க கலத்திர ஸ்தானக்காரனாக வராரு. அப்போ அவர் அங்கே லக்கணத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா கலத்திர காரகன் வந்து லக்கணத்தில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை செய்யும். அது வந்து இந்த சுக்கிரன் அன்னைக்கும் குரு அன்னைக்கும், ஏன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இவங்க துலாம் வீடு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து ஏழுக்கும் ரெண்டு கூடியவர். அந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மேசத்துக்கு சுக்கிரன் வந்து ரெண்டுக்கும் ஏழு கூடியவர். இப்படி வந்து பரிமாற்றங்கள் வந்து நல்ல ஒரு நல்ல ஆதிபத்திய பரிமாற்றங்கள் இருக்கும். அதனால் இந்த சுக்கிரன் வந்து இருக்கலாம் லக்கணத்தில் இருந்தால் அது யோகம்தான், எங்கேயுமே அவயோகமாக மாறாது. அந்த மாதிரி யோகமாக அவயோகமாக, ஸோ நல்ல கிரகமாக கெட்ட கிரகமாக, இப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகளும் இங்கே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாடங்கள் எடு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைகளை, வாழ்க்கை ஸ்டைல்களை மாற்றி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக எடுத்துகிட்டு போகிறது வந்து உங்களுடைய கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து இருக்குது. நீங்களும் கிரகத்தை வந்து அந்த லெவலுக்கு வலிமையாக எடுத்துகிட்டு, அதாவது வலிமையான ஒரு அமைப்பில் நீங்கள் கொண்டு போகணுமே. எப்படின்னா அந்த கிரகத்துக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அந்த கோயிலை வழிபாடு முறைகள் பண்ணுறது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருனா நேர்மையை ரொம்ப விரும்புவார், சனினா அதை விட பயங்கரமாக நேர்மையை விரும்புவோம், சரிங்களா? நேர்மையான கிரகம் வந்து ரொம்ப அதிகப்படியான ஆன்மீக சிந்தனை உள்ள கிரகம் சனி பகவான் தான். ஆனால் அந்த சனி வந்து இருக்கக்கூடிய இடத்த வச்சு தான் நேர்மை. இப்போ குருவோட வீட்டில் உட்காந்தா நீதி அரசராக இருப்பார். புரியுதுங்களா? அந்த ரேஞ்சுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பார். நம்ம ஒரு ஜாதகம் பார்த்துட்டு அப்புறம் வந்து மிச்ச ஸ்டோரியை சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காரு. ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எட்டு மணி காலையில். அப்துல் ரஹ்மான் உங்கள் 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 ஜாதகம் தான். மகர ராசி, கடக லக்கணம், வணிசேகரணம். ஓகே. லக்கணத்துலேயே செவ்வாய் சந்திர மங்கள யோகத்தில் இருக்கீங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் உங்கள் பேரில் நிறைய சேர்ந்துருக்கும். கண்டிப்பாக உங்கள் பேரில் நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கும். பன்னெண்டாம் இடம் சரியில்லாதனால நிறைய தூக்கங்கள், பயங்கரமாக தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். நிறைய கஷ்டங்களோட தூக்கங்கள் இல்லாமல் இருக்குது. ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே சனி பார்வை ஓரளவு நிவர்த்தி, இல்லைன்னா ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். கோவம் கொஞ்சம் முன்கோவம் அதிகமாக வரும். அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மைனஸ். இப்போ நடக்கிற தசை வந்து சுத்தமாக சரியில்லாத தசைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்குமே உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதுன்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமான காலங்கள். ஏன்னா சனி தசை போயிட்டுருக்குங்க. சனி தசை போயிட்டுருக்கு. வயதானவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். சனி தசை சுக்கிர புத்தி வயதான, அதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மாதிரி குரு தசை தான் நடந்தாலும் சனி தசை ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே உங்களுக்கு பெரிய கஷ்டம் தான் போயிட்டுருக்கு. நிறைய விரயம், அதாவது தொட்டதெல்லாம் விரயமாகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது உங்கள் உங்கள் வாழ்க்கையை தான். எதை தொட்டாலும் எந்த தொழிலில் கையை வச்சாலும் இல்லை ஏதாவது வேலைக்கு போனால் கூட அந்த சம்பளம் ஒழுங்காக வராமல் நேரங்காலங்கள் நிறைய வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு. அது அது அதோடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சனி தசைங்கிறதுனால தான். சனி தசை சனி பன்னெண்டாம் இடத்துல வந்து அவர் நல்ல ஸ்தான பலத்தோட தான் உட்காந்துருக்காரு நண்பர் கூட. ஆனால் இருந்தாலும் சனி நண்பர் கூட ஆட்சியான வீட்டில் இருந்தாலும் கூட அவரால் ஒன்றும் பெருசாக நன்மை செய்ய முடியாத சூழ்நிலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் கூட இருக்கார். இந்த சூரியனுக்கு நடுவில் புதன் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வரல. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட்டில், அதாவது கடை ஃபஸ்ட்லேயே நின்று போச்சு புதன். சரிங்களா? அதுக்கு அடுத்து சனி, அதுக்கு அடுத்து தான் சூரியன். அது இருபத்தோரு டிகிரியில் சூரியன், பாஞ்சு டிகிரியில் சனி. அப்போ சனியை வந்து அந்த சூரியன் வந்து அஸ்தங்கம் பண்ணி தசை நடத்தும் போது கம்பல்சரி உங்களால் ஜெயிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமே எப்படி இருக்கும், கொஞ்சம் பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வயதானவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். வயதானவர்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ஐம்பது வயசு மேலே உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்கள். ஏன்னா அவங்களாம் அலி கிரகம். அது சனிங்கிற கிரகம் வந்து அலி கிரகம், வயதான அலி கிரகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த வயதான அலி கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களால யாருக்காச்சும் ஆன்மீகத்தன்மை இருக்குமா பார்த்தீங்கன்னா யோசிச்சிங்கன்னா தெ தெரியும். அவங்க ஆணும் இருக்க மாட்டாங்க, பெண்ணும் இருக்க மாட்டாங்க.
ஆ வணக்கம் சார், வணக்கம். அதாவது அவங்க ஆணும் இருக்க மாட்டாங்க, பெண்ணும் இருக்க மாட்டாங்க. இந்த ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, அவங்க ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்க, அவங்களுக்குலாம் நீங்கள் உதவி பண்ணிங்கன்னா உங்களுடைய க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சனியோடைய நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல விதமாக உங்களை மாற்றி எடுத்துகிட்டு போகும். ஸோ கடன் தொந்தரவு இதெல்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் சரியாகும். வயதானவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அறுபது வயசு மேலே உள்ளவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை எதிர்காலத்துக்கு உண்டாக்கி கொடுக்குங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப நல்லா இருப்பீங்க. நன்றி சார். அடுத்த ஜாதகம் பார்த்துடலாம். யார் அடுத்த ரெண்டாவது இடத்துல போட்டது? லைனாக தான் எடுப்போம். லைனாக எடுத்தே பண்ணுறேன். பதினஞ்சு பன்னெண்டு சாரி அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. அஞ்சு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. கிரீட்ரன் கிரேட்ரனா தெரியலையே. ஓ அஞ்சு அஞ்சு பன்னிரெண்டு திருவோணம், மகர ராசி, சிம்ம லக்கணம். மகர ராசி இப்போ நல்லா இருக்குங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு. பாலவ கரணம், பாலவ கரணம்னா ஐயப்பன், இல்லைன்னா காளாஸ்திரி. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வழிபாடு பண்ணிக்கோங்க. ரஜினி சாதகம் இது வந்து ரஜினிகாந்த் சார் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான். அதாவது சிம்ம லக்கணம் மகர ராசி. மற்றபடி எல்லாமே அப்படிலாம் இல்லை. ஸோ நம்ம அதை சொல்லிக்கலாம். அதேமாதிரி வளர்பிறை சந்திரன் தான். நாலாம் இடம் தான் கொஞ்சம் கெட்டு போச்சு. அதாவது சூரியனும் சனியும் ஒரு சேர நாலாம் இடத்துல உட்கார்ந்தது தான். மூணாம் இடம் நல்லா வலிமையாக இருக்குது. லக்கணம் குரு பார்த்து செவ்வாய் பார்த்த லக்கணம். அது ஒம்பது அஞ்சு கூடிய வந்து இறஞ்சி லக்கணத்தை பார்க்குறது யோகம்.
ஸோ நல்ல யோகமான ஜாதகம் தான். லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்து சனி கூட சேர்ந்தது தான் கொஞ்சம் வீக்கு. அது சனி கூட சேர்ந்துடக்கூடாது. எவ்வளோ டிகிரியில் சேர்ந்துருக்குன்னா பத்தொம்போது, சனி வந்து பதினெட்டு. ஸோ ரொம்ப தன்னம்பிக்கையெல்லாம் அப்பப்போ இல்லாமலே போயிருமே. ரொம்ப பெரிய மைனஸு. யார் தசை நடத்துகிறா? குரு தசை போயிட்டுருக்கு. குரு தசை சுக்கிர புத்தி, பாதகாதிபதி புத்தி. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் பலமாக இருக்கார். முயற்சிகள் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும். வேஸ்ட் பண்ணுவார் இந்த பாதகாதிபதி, டேமேஜ் பண்ணுவார். ஏன்னா மூணாம் இடத்த வலிமையாக உட்காந்துருக்காருல்ல, அதுவும் சுபராய் உட்காந்து பாதகத்தை பயங்கரமாக செய்வார். இந்த சுக்கிர புத்தி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவான காலங்கள் தான் சார். சுக்கிர புத்தி இங்கே பாருங்கள், சுக்கிரன் இங்கே இருக்கார். இந்த குருவுடைய பார்வை இந்த சுக்கிரன் மேலே விழுது. ஸோ சுக்கிரன் வந்து ரொம்ப பெரிய மைனஸில் இருக்கார். அதாவது மைனஸில் அவர் அதிகமாக நல்லா இருக்கார். அவர் அதிகமாக நல்லா இருந்தால் உங்களுக்கு டேமேஜ். அது சுக்கிரனுடைய காரகத்துவம் கிடைக்கும். பெண் சுகம், பெண் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் எல்லாம் தப்பு தப்பாக கிடைக்கும். அங்கே தான் பிரச்சனையே. அது நேர்மையான வழியில் எதுவுமே நேர்மையான வழியில் கிடைச்சா அது வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் தெரிஞ்சு நம்ம சுகமாக சந்தோஷமாக எல்லாருக்கும் நன்மை செஞ்சுட்டு நம்ம போகலாம். ஆனால் தவறான வழியில் கிடைக்கும்போது நம்மளால் அது வந்து நம்மளை வந்து காலி பண்ணுறதுக்காக அது வரும். சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரனுடைய புத்தி காலங்கள் வந்து சரியில்லாத காலங்கள். ஸோ இந்த புத்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்பதாம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆனால் நல்ல வேளை குரு தசை ஓகே. வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைக்கு லட்சுமி தாயார் கோயிலுக்கு ஒரு மூணு ஒரு ஆறு வாரம் போயிட்டு வாங்க, சரிங்களா? ஆறு வாரம் கே முடிஞ்சால் வெள்ளை கலர் கேசரி கிண்டி கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை டைமில் லட்சுமி தாயார் வழிபட்டு வாங்க. அப்படி கேசரி கிண்டி கொண்டு போய் கொடுக்க முடியலன்னா வெள்ளை கலரில் ஏதாவது ஸ்வீட் இருந்தால் கூட வாங்கி, குலோப் ஜாமுன் இந்த மாதிரியான ஸ்வீட்டு கூட வாங்கி அங்கே அவங்க பக்தர் இருக்காங்களே, அதாவது கோயிலுக்கு வரக்கூடிய பக்தருக்கு நீங்கள் கொடுங்க. கொடுத்தா போதும், உங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைச்சிரும். அதிகப்படியான சப்போர்ட் கிடைக்கும், சரிங்களா? அதாவது எப்படின்னா சுக்கரனால கிடைக்கும். அப்போ அதிகப்படியாக நன்மைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ் நெகட்டிவ் நீங்கள் உட்காந்துருக்கீங்களோ அதெல்லாம் நன்மையாக மாறிடும், சரிங்களா? ஸோ அதை பண்ணுங்கள், எல்லாம் நல்லாயிருக்கும். Thank you. அடுத்த ஜாதகம் வெற்றிவேல் சார். ஜாதகத்தை போட்டீங்க, ஆனால் வந்து டைம் போடாம விட்டீங்க. தனுசு ராசி ஓகே, அது ஓகே தான். தனுசு ராசி ஓகே தான். ஆனால் ஜாதகத்தை போட மாட்டீங்களே, அது டைம் போட மாட்டீங்க, வேறு ஒன்றும் இல்லை.
வேல்முருகன் சத்யநாராயணன் இருபத்தி எட்டு இருபத்தெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இருபத்தெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருபத்தி அஞ்சு, பதிமூணு இருபத்தஞ்சி. பான்சில் எப்போது என் பொருளாதாரம் நன்றாக இருக்கும்? கடன் பிரச்சனை நிறைய உள்ளது. கடன் தொந்தரவுக்கா சார்? பார்த்துடலாம் விடுங்க. கடக ராசி மகர லக்னம். கடக லக்கணம் கடக ராசி இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனைலாம் சால்வ் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து மகர ராசி லக்கணத்துலேயே செவ்வாய் உட்காந்து கோவக்கார மனுஷர், டென்ஷன் பார்ட்டி நீங்கள். ஏன்னா லக்கணத்தில் ரெண்டு கிரகம் ராகுவும் செவ்வாயும் வேறு உட்காந்துட்டாங்களா, அதான். அதேமாதிரி அஞ்சாம் இடத்துல சனி உட்காந்துட்டாரு. சூரியன் எட்டுக்குரிய சூரியன் வேறு அஞ்சாம் இடத்துல திரிகோணத்தில் உட்காந்துட்டாங்க. ஸோ இது எல்லாம் வந்து மைனஸுங்க. அதாவது லக்கணமே மைனஸ் ஆயிடுச்சு, திரிகோணத்துலேயே மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும். ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளர்பிறை சந்திரன் பார்வை லக்கணம் தான் விழுது. சனியும் சூரியனும் குரு பார்த்தார். ஸோ இதெல்லாம் மாற்றப்படுது, பட்டு மா மாற்றியாச்சு, அவ்வளோதான். அதாவது எதுவுமே உங்களுக்கு டக்குன்னு கிடச்சிடாது, எல்லாம் தடம்பட்டு தடப்பட்டு தான் உங்கள் வாழ்க்கை கிடச்சிட்டே இருக்கும். தடங்களாகி தடங்களாகி தான் கிடைக்கும். சரிங்களா? எதுவுமே ஈஸியாக கிடைச்சோம் ஈஸியாக வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ நடக்க வந்து சுக்கிர தசை, சுக்கிர தசை சனி புத்தி போயிட்டுருக்கு. சனி புத்தி இப்போதைக்கு பெருசாக நன்மை செய்யாது. லக்னாதிபதி புத்தி தான் இருந்தாலும் வந்து சூரியன் கூட பதிமூணு, சூரியன் வந்து மூணு ஓகே விலகி தான் இருக்குது, நல்லது. பத்து டிகிரி விலகி இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ சனி தசை, சனி சனி புத்தி சனி புத்தி சுக்கிர தசை. ஓகே, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. நல்லா இருக்குது, நல்லா இருக்கார். சுக்கிரன் நல்லா இருந்து தசை நடத்துகிறாரு. சரிங்களா? ஸோ நல்லா அருமையான அமைப்பு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகராசிங்கிறதுனால கடந்த காலங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலங்கள் தான் இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் மற்றவங்க பட்ட கஷ்டத்தை நீங்கள் பட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு தசை நடத்துகிறாரு. சுக்கிரன் நல்லா தான் இருக்கார். எந்த அசுபத்தன்மையுடைய கிரகத்துடைய பார்வையும் இல்லை. செவ்வாய் பார்வை மட்டும் தான் வாங்குறாரு. உச்ச செவ்வாயுடைய பார்வை வாங்குறாரு. சரிங்களா? ஸோ அது மட்டும் தான் மைனஸு. ஆமாம், பதினெட்டு டிகிரி பதினெட்டு டிகிரி. ஸோ நேரடியாக செவ்வாயுடைய பார்வையை வாங்குறாரு. எமோஷனல் ஆவீங்க, கோவம் கோவமாக வரும் உங்களுக்கு. எப்போ தான் நான் நல்லா இருக்க போகிறேனோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ரொம்ப நல்லா வந்துடுவீங்க, சீக்கிரமாக சரியாகி வந்துடுவீங்க. எப்போவுமே கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக இருங்க. சரிங்களா? சூப்பராக இருக்கக்கூடிய ஜாதகம் தான், நல்லா இருக்குது. சரிங்களா? ஸோ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குண்டான அமைப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் முருகர் வழிபாடு அதிகமாக பண்ணிக்கோங்க. ஸோ லட்சுமி தாயார், அதாவது பெருமாள் வழிபாடும் நல்லா பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம் நல்லா பண்ணிட்டீங்கன்னா போதும், சூப்பராக இருப்பீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த ஜாதகம் பார்த்துடலாமா? வணக்கம் வணக்கம் மணி வீரன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இருபத்தெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பார்த்தாச்சு. அவரை சத்யநாராயணன் சார் உங்களை பார்த்தாச்சு. அடுத்து இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஜாதகத்தில் தோஷங்கள் உள்ளதா? பார்க்கலாங்க. தோஷம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தோஷத்தெல்லாம் வச்சு நீங்கள் இது பண்ணாதீங்க. வாழ் நம்ம பிறப்பே ஒரு தோஷம்தான் சொல்லப்போனால். நம்ம தான் வாய் விட்டு பேச முடியுது, புரியுதுங்களா? எதுக்கு தோஷங்கிறது நம்ம வாய் விட்டு சொல்கிறோம், மிருகங்களால் சொல்ல முடியுதா? அதனால் நம்ம பிறப்பே ஒரு தோஷம்தான். அதனால் கவலைப்படாதீங்க. எந்த தோஷமும் இல்லாத ஜாதகமாக பார்த்துடலாம். சிம்ம லக்கணம், ரிஷபராசி, கார்த்திகை மூணாம் பதம்.
ஏன் கிரகங்கள்லாம் அப்படியே சும்மா ப பரப்பி விட்ருக்காங்க, அழகாக இருக்க சொல்லுங்கள். லக்கணத்தில் மட்டும்தான் எதுவும் கிரகங்கள் இல்லை. இந்த பக்கமும் அந்த பக்கம் நல்லா வலி வலிமையாக இருக்குது. அது குருவும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்குது, சிறப்பு. லக்கண கேந்திரமாக இருக்குது, அதை விட சிறப்பு. சரிங்களா? ஸோ கூடுதலான சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது இந்த ஜாதகத்தில். அடுத்து வந்து லாபத்தில் சுக்கிரன் புதன், அது நல்ல விஷயம். ரெண்டு நண்பர்கள் ஒன்றா இருக்காங்க. இந்த பக்கம் ரெண்டு நண்பர்களும் பார்த்துக்கிறாங்க, அந்த பக்கம் ஒன்றா இருக்காங்க. இப்போ எப்படி கிரகங்கள் இருக்கோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இருந்திருக்குங்க. இப்போ இப்படி தான் கிரகங்கள் இருக்குது. செவ்வாயும் சனியும் நேரடி பார்வையில் தான் இருக்காங்க. சிம்ம அதாவது சு சந்திரனும் சூரியனும் நல்லா பலமாக இருக்காங்க. தசாபுத்திகள் என்ன தசாபுத்திகள் போகுது? ராகு தசை போயிட்டுருக்கு. சிம்ம லக்கணத்துக்கு வரக்கூடாத ராகு தசை, அதாவது சனி தசை அப்படி வரக்கூடாது, அதுதான் ராகுவும் வரக்கூடாது தான். ராகு தசை கேது புத்தி. ராகு மூணாம் இடத்து ராகு, நல்ல ராகு தான், நல்லா தான் இருப்பீங்க சார். ஒன்றும் பெரிய லெவலில் கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கலையே. இப்போ கோச்சார் ரீதியாக இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. கோச்சார் ரீதியாக இப்போதைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆனால் உங்களுக்கு ராகு வந்து குரு பறவையில் தான் இருக்கார். உங்களுக்கு ஓரளவு யோகம்தான். ஸோ யோகமாக இருக்கிறனால நீங்கள் திருப்பி திருப்பி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நீங்கள் ஜாதகத்துக்குள்ளே வந்து வந்து பார்க்குறீங்க. சரிங்களா? ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம் தான். ஒன்றும் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒன்றும் வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஜாதகம் தான். ஏன்னா வந்து ராகு நல்லா இருக்கார். அது மூணாம் இடத்து ராகு ரொம்ப சூப்பராக டெவலப்மெண்ட் பண்ணி விட்ருவாரு. புகழ், கீர்த்தி இதெல்லாம் மூணாம் இடம் தான். சரிங்களா? ரொம்ப அருமையான அமைப்பில் இருக்குது. நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த செல்லு கொஞ்சம் பக்கு பக்குங்குது. நான் கட் பண்ணிட்டு திருப்பி ஒரு பத்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் நான் திருப்பி லைனில் வரேங்க, லைவில் வரேன். பார்க்காதவங்க நான் திருப்பி ஒரு மணி எத்தனை மணி அஞ் அஞ்சரை ஒரு ஆறரைக்கு நான் லைவில் வரேன். நன்றி, வணக்கம்.